Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tip channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் பண்ணிட்டீங்களா? காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் டீ குடித்தேன். டிஃபன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபனுன்னா இட்லியும் பாசிப்பருப்பு சாம்பார் சட்னி, வெங்காய சட்னி, சின்ன வெங்காயம் சட்னி. பாருங்கள், மாவு எப்படி புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் இட்லி. ஊற்றி நான் காட்டுறேன் பாருங்கள், அப்படியே பூ மாதிரி இருக்கும். இது வந்து நேற்று நைட்டு பிசைஞ்சு வச்ச மாவு, சப்பாத்தி சுட்டுட்டு மிச்சம் இருக்கிற மாவு இது. இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பு சாம்பாருக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு இதில் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் நம்ம வச்சா கூட கொஞ்சமாக துவரம் பருப்பு போட்டோம்னா தான் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான அந்த பதம் நல்லா வரும். நம்ம வெறும் பாசிப்பருப்புலேயே வச்சோம்னா அது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும், அது சாப்பிட முடியாது. அதனால் ஒரு 2 ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நான் இதில் பச்சை மிளகா போடலை, காஞ்ச மிளகா போட்டு தான் தாளிக்க போகிறேன். அதனால் பச்சை மிளகா போடலை. இது ஒரு மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுடலாம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. நான் அதில் கொஞ்சம் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் வந்து இங்கே தாளிக்க காஞ்ச மிளகா, 2 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிச்சிடலாம் சாம்பார். லைட்டாக கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு. சாம்பார் தாளிச்சிட்டோம். கொதித்த உடனே எடுத்து வேறு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இங்கே வந்து சட்னிக்கு பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, ஒரு கொஞ்சமாக தேங்காய், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சட்னிக்கு வணக்கிக்கலாம், இருங்க. சட்னிக்கு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். அவ்வளோதான். வணங்கின வாட்டி எடுத்து உப்பு போட்டு ஆட்டிடலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. இந்த வெங்காய சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் சாம்பார் கொதிச்சிட்ருக்கு, எடுத்து ஊற்றிடலாம். அவ்வளோதான். இட்லி ஊற்றிட்டா டிஃபன் முடிஞ்சது. மத்தியானத்துக்கு லஞ்ச் என்ன பண்ணுறதுன்னு அப்புறமா முடிவு பண்ணலாம். இப்போ டிஃபன் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வெங்காய சட்னியும் ரெடி ஆகிடும். இட்லியும் ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இட்லி ஊற்றிடலாம்.
சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். இங்கே பாருங்கப்பா, இட்லி எப்படி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பிச்சா அப்படியே பூ மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு சாம்பார், வெங்காய சட்னி. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் டிஃபனு. நீங்கள்லாம் என்ன டிஃபன் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். லஞ்ச் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?